புலியின் நிறம். ஒரு காடு. காட்டில் ஒரு புலி. புலி சிவப்பு கலந்த ஆரஞ்சு நிறம். அதில் கருப்பு கோடுகள். அழகான அழகான புலி அது. ஒரு நாள் விலங்கியல் பூங்காவை சேர்ந்த அதிகாரிகள் காட்டுக்கு வந்தனர். அந்த புலியை பார்த்தனர். வலை போட்டு பிடித்தனர். புலியை விலங்கியல் பூங்காவுக்கு கொண்டு போக திட்டம். அதற்கு முன் கூண்டில் அடைத்து வாழ பழக்கினர். புலிக்கு கூண்டு பிடிக்கவே இல்லை. கர்ர் கர்ர் உறுமிக் கொண்டே இருந்தது. கூண்டை வேகமாக முட்டியது. டங் டங் டங். கரித்துண்டுகளை உள்ளே தூக்கி போட்டார்கள். புலி அதை சாப்பிடவில்லை. கர்ர் உறுமல் நிற்கவில்லை. கூண்டு அதிர்ந்தது. முதல் நாள் சாப்பிடவில்லை. இரண்டாவது நாளும் சாப்பிடவில்லை. மூன்றாவது நாள் புலிக்கு பசித்தது. ரொம்ப பசி. வேட்டையாடி சாப்பிட வழி இல்லையே. என்ன செய்ய? புலி போட்டதை சாப்பிட ஆரம்பித்தது. தன் காட்டை நினைத்து ஏங்கியது. ஏக்கத்தில் மெல்ல புலியின் நிறம் மங்கியது. புலி கூண்டுக்குள் வாழ பழகியது. காட்டு புலி கூண்டு புலியாக மாறிவிட்டது. கொஞ்ச கொஞ்ச நாள் போனது. புலியின் நிறமே போய்விட்டது. புலிக்கு என்ன ஆச்சு? விலங்கியல் பூங்கா அதிகாரிகள் ஓடி வந்து பார்த்தனர். நிறம் போன புலியா? அட, ஆச்சரியமா இருக்கே! புலியை கூண்டோடு வண்டியில் பூட்டினார்கள். விலங்கியல் பூங்காவுக்கு கொண்டு போனார்கள். இப்படியும் கூட புலி இருக்குமா? மக்கள் வாயை பிளந்து பார்த்தனர். அன்று முதல் விலங்கியல் பூங்காவில் ஒரே கூட்டம். நிறம் போன புலி பிரபலமானது. புலியின் நிறமே எங்கே புலியின் நிறம் எங்கே போச்சு? புலியின் உண்மை நிறத்தை இதற்கு பூசி பார்த்தால் என்ன? பெரிய பெரிய ஓவியர்கள் தேடி வந்தார் வந்தனர். ஓவியர்களின் கை சும்மா இருக்குமா? புலிக்கு வண்ணம் பூச ஆரம்பித்தனர். வண்ணம் புலியின் தோலில் ஒட்டவே இல்லை. வடி வடிந்து கீழே சொட்டியது. மீண்டும் மீண்டும் வண்ணம் பூசினார். கடைசி வரை வண்ணங்கள் புலியின் மீது ஒட்டவே இல்லை. வித்தியாசமான ஒரு ஓவியர் வந்தார். அவர் ஊர் ஊராக சுற்றுபவர். காற்றையும் கூட வரைந்து விடுவாராம். அவர் புலி கூண்டுக்குள் நுழைந்தார். புலியின் காதில் ஏதோ கிசுகிசுத்தார். தூரிகையால் எடுத்தார். அவர் வண்ணம் தொட்டு வரையவில்லை. வெறும் தூரிகையால் புலியின் உடலில் வரைந்தார். ஓவியர் தினமும் வரை வருவார். புலி கூண்டுக்குள் நுழைவார். புலியின் காதில் கிசுகிசுப்பார். வெறும் தூரிகையால் புலியின் உடலில் வரைவார்.
தினமும் இதை மட்டும் செய்தார். என்ன ஆச்சரியம்! மெல்ல மெல்ல புலிக்கு உண்மை நிறம் வர ஆரம்பித்தது. அப்படி என்னதான் ரகசியம் பேசுகிறார்? வேடிக்கை பார்த்தவர்கள் பேசிக் கொண்டார்கள். ஓவியர் திரும்பவும் வெறும் தூரிகையால் எடுத்து புலியின் உடலில் வரைந்தார்.
சுரேஷா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறியான்னு கேளு. வெயிட் பண்ணுறியான்னு கேளு.
புலிக்கு மெல்ல நிறம் வந்தது. சிவப்பு புள்ளி ஆரஞ்சு சிவப்பு கலந்த ஆரஞ்சு நிறம், அதில் கருப்பு கோடுகள். ரொம்ப அழகாக மாறியது புலி. இதுதான் புலியின் உண்மை நிறம். வேடிக்கை பார்த்த ஒரு பாப்பா கேட்டார், புலி காதில் என்ன சொன்னீங்க? சீக்கிரம் உன்னை திறந்து விட போறாங்க. எப்பவும் போல நீ காட்டுக்குள் சுதந்திரமா இருக்கலாம் இருக்கலாம் சொன்னேன் என்றார் ஓவியர். அதுதான் இத்தனை நாளா புலி சோகமாக இருந்தது. விலங்கியல் பூங்கா அதிகாரிகள் புரிந்து கொண்டார்கள். புலியை கூண்டோடு காட்டுக்குள் கொண்டு போனார்கள். கூண்டை திறந்து விட்டார்கள். ஒரே பாய்ச்சல். புலி காட்டுக்குள் ஓடியது. இனி என் நிறம் என்னை விட்டு போகாது புலி நினைத்து கொண்டது. புலிமாமா பாடல். புலிமாமா புலிமாமா எங்கே போறீங்க? எங்க வீட்டில் கறி குழம்பு சாப்பிட வாங்க. எங்க அப்பா வச்ச கறி சோறு ஒரு புடி புடிங்க. காட்டுக்குள்ள போய் சத்தமா ஆப்ப விடுங்க. அப் சாப்.